Match between Vaiyapuripatti versus Usilankulam.
Raj அவர்கள் முதல் பந்தினை வீச
So நாலு ஓவர் மேட்ச்சு. முதல் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் செல்லப்பன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணார் ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க, ஹியூஜிங்க, கண்டிப்பாக தாண்டி போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
ஏன் ஆறு போயிருக்கு.
ஆறு.
முதல் பந்திலே ஒரு ஆறு.
தான் சந்தித்த முதல் பந்திலே ஆறு அடித்து பவுலர் மேல ஸ்ட்ரைட்டாக பிரஷரை போடுறாப்ல செல்லப்பா.
செல்லப்பன் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். அடிச்சு ஆட போகிறேங்கிற இன்டென்ஷனை ஃபர்ஸ்ட் பாலே காட்டியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறையும் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சை பிடிச்சிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி அஜித் பின்னாடியே போனார்.
மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து பவர் பிளேங்கிற காரணத்தினால பவுலர் பேட்ஸ்மேன் ஃபீல்டர் இருக்க மாட்டாங்க.
பவுண்ட்ரி போகலையா? எஸ், ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க.
நல்லது ஒரு தடுப்பு.
சர்க்கிளுக்குள்ளே இருந்து விரட்டி போயிருக்காரு.
இரண்டு தடுப்பாளர்களை சேர்ந்து
நல்ல ஸ்டாப், ஒரு ரெண்டு run. Third one super delivery நல்லா போட்டிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு, dot ball.
நல்லா comeback from bowler, dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, கால் காப்பில் பட்டு ஒரு ஓட்டம்.
அடித்து பார்க்கறதுக்குள்ளே ஓட்டாருங்க உள்ள ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பானது ஒரு மட்டை வீச்சு, லெக் திசையில மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக ஃபீல்டர் தாண்டா பவுண்டரி.
கே போயிடுச்சுங்க ஒரு பவுண்ட்ரி. அந்த பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பால் ஆறு அடிச்சா நான் ஃபோர் அடிக்கிறேன்னு பிரதீப் அடிச்சிருக்காரு இங்க.
பவர் பிளேன்ற காரணத்தினால
Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, எக்ஸ்ட்ரா கவர் திசையில தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான ஒரு வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன் கீர்த்தி நினைக்கிறேன் ஃபீல்டர்.
கண்டிப்பாக நல்ல ஒரு பிடி கீர்த்தி அவர்களிடமிருந்து.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் கீர்த்தி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஸ்லோயராக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, கால் காப்பில் பட்டு ஒரு
பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல, ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்லோயர் கண்டிப்பாக கிராண்டட் ஒன்றா மாறிடும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நீர்.
Yes, next one super delivery, எக்ஸலண்டான ஒரு யாக்கிங் லென்த் தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சுங்க. பேட்ஸ்மேனால ஒண்ணுமே. மீண்டும் சிறப்பானது ஒரு பந்து வீச்சு, கால் காப்பில் பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Single. Next one slower what and delivery எக்ஸலண்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இங்கே கீர்த்தி.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பால் சூச்சிக்கிட்டுக்கான ட்ரை, அகைன் ஒரு dot ball.
ரிவர்ஸ் ஸ்வீப்புக்கான ஒரு முயற்சி, back to back dot balls.
What an over, சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
Over.
முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலுமே ரெண்டாவது ஓவரை கீர்த்தி பிடிச்சி போட்டிருக்காரு.
இரண்டு ஓவர்கள் முடிவுற்றது, ஒரு விக்கெட்டுகளை இழந்து
அவரோட கீர்த்தியை பாடுற மாதிரி இங்கே ஒரு ஓவர். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. ரொம்ப ஒய்டாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Yes, first one ரீ பால் மறிச்சு அடிச்சார் ஸ்கொயர் லெக்கில். அஜித் இருக்காரு ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி ஒன்று.
ஆனால் ஸ்டாப் பண்ணி த்ரோ அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க.
இரண்டாவது ஓட்டத்திற்கான ஒரு வாய்ப்பு இரண்டு.
Next one slower full toss, chance for அடிச்சு பார்க்குறாரா,
நல்ல ஒரு தடுப்பு.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு தெளிவாக ஆடி இருக்காருங்க கவர்ஸில்.
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான ஒரு வாய்ப்பு.
சான்ஸ் ஆர் பவுண்டரிக்கு வாய்ப்பாக போயிருதான்னு பார்த்தா காலி போனார். ஆனால் பந்து போயிடுச்சுங்க பவுண்டரிக்கு.
கண்டிப்பாக நான்கு.
தெளிவான ஒரு பவுண்டரி, கட்டுற தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு.
தனது அணிக்காக சிறப்பான ஒரு மட்டை,
நெக்ஸ்ட் ஒன் உத்தர நேரத்தில் இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், எக்ஸலண்டான கீப்பிங் இங்கே கார்த்திக்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, டாட்.
டாட் பால். ஆனால் நம்ம நிற்கிறதான் பின்னாடி கடைசி எண்டு, அதுக்கு மேலே பின்னாடி கரு ஃபுல்லாக கருவை காடு. ஸோ கீப்பிங் நல்லா இம்ப்ரெசிவாக பண்ணுறாரு கார்த்தி என்ன. அதை கம்ஃபர்டபுளாக நம்மளால் எடுக்க முடியல வீடியோ.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு ஒன்று.
ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
இரண்டிற்கான ஒரு வாய்ப்பு.
எஸ், ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அஜித் விரட்டி வந்தார்.
அஜித் தடுத்து எடுத்து எறிவதற்குள்
அதை விட பாஸ்ட்டாக இங்கே ரெண்டு பேட்ஸ்மேன் விரட்டி ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன்.
பார்க்கலாம்.
Chance for
அருமையாக ஆஃப் திசையில் வீசிய பந்து கேட்சிற்கான ஒரு வாய்ப்பு, விக்கெட்.
நல்லா டேக் நீங்கள் ராஜ். அடுத்த விக்கெட்டு விக்கெட்டோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க இங்க.
அதற்கும் இடமே கொடுக்க மாட்டேன்ற மாதிரி விக்கெட் எடுத்து
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு. நாலாவது ஓவர் போட சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
குயிக்கோ டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
காப்பாளர் கையில்
செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க நேருக்கு நேர்.
நேருக்கு அடிக்கப்பட்ட பந்து ஆறிற்கான ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், லாங் ஆனில் நிறைய பேட்ஸ்மேன் கஷ்டப்பட்டாங்க.
வெகு தொலைவில் அடிக்கப்பட்ட ஆறு.
குட்டி தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு ஆறு.
அந்த
பாருங்க நேருக்கு நேர்.
தேர்ட் ஒன் மறிச்சு ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக இருக்கணும், ஏன்னா அந்த பேட்ஸ்மேன் சைக்கை தக்க வைக்க நினைக்கிறாங்களா?
நல்லதொரு தடுப்பு அஜித் அவர்களிடம் இருந்து.
தப்பு பண்ணிட்டாங்க.
எக்ஸலண்ட் த்ரோ.
கரெக்டாக ஆஸ்டாருங்க கார்த்தி.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
நல்லா த்ரோங்க. அங்கே அஜித் இருந்து கரெக்டான த்ரோவாக அடிச்சிருந்தாரு.
ஒரு ஆறினை அடித்த வீரராக முதல் சுற்று ஆட்டத்தில் ஒரு பந்துகளுக்கு ஆறு என்ற தேவையில் சிக்ஸ் அடித்து தற்பொழுது இரண்டாவது சுற்றில் கால் தடம் வைத்துள்ளார்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் அசோக்கு போன மேட்ச்சில் ஒன்றுக்கு ஆறு அடிக்கணுங்கிற மேலே சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்ச பேட்ஸ்மேன். அதே தான் கமெண்ட்ரிலையும் சொல்கிறாங்க. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். பெரிய சுத்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
ஸ்லோயராக வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய சுத்து, பேட்டில் பால்ல டாட் பால் தான் மாறும்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஆறினை விட்டு கொடுத்தார் வையாபுரிப்பட்டி அணியினர்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க வையாபுரிப்பட்டி. முப்பத்தி அஞ்சு டார்கெட் ஃபார் உசிலங்குளம்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. முதல் பவர் பிளே ஓவரினை வீச பிரகாஷ் அவர்களும் நாட்டு முனையில் பாரதி அவர்கள்.
ஸோ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் மேட்ச் எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதா. ஓனி மேட்ச் போனால் சைக்கிள் இருக்குது பாரதி, நான் சைக்கிள் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prakash. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மிடாப் திசையில் மடக்கி
செகண்ட் ஒன் குத்துற நேரத்துலேருந்து ஒரு extra bounce, chance for one bounce தான் கொடுத்துருக்காங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு. ஒன் பவுன்ஸ்.
அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டே டாட்டா மாற்றிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் காட்டி வந்து நின்னாரு. சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் கணபதி அப்படியே நிற்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆறு.
மிட் விக்கெட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு. தனது இரண்டு பந்துகளை டாட் பாலாக வீசினாலும் அடுத்த பந்தை
ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் அந்த டாட்டுக்கு ஒரு டாட்டு வச்சு ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாரதி.
ஓபன் காட்டி வந்து நின்னாரு.
பாலோட ஃபோர்த் ஒன் தெளிவான மீட் இல்லை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே எடுத்து அடிச்சு பார்த்தாரு. நல்லா பேக்கப்புங்க செல்லப்பன்.
பார்த்து பார்த்து சேஃபா.
ஒரு சிங்கிள். மணி மேட்ச் பண்ண வந்தார் Rajkumar on strike. Chance for நல்ல டேக்கன்.
சிறப்பானது பந்து வீச்சு.
முதல் விக்கெட்டு முதல் பந்திலே இழக்கிறாரு ராஜ்குமார் சந்தித்த முதல் பந்திலே.
நடுவர் அவர்கள் தாம் சந்தித்த முதல் பந்தினை தனது விக்கெட்டை
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன். நீ பேட்ஸ்மேனா எங்கள் மன்னார்குடி அஜித் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு நேருக்கு நேர் லாங் ஆனில், சாரி மிட் விக்கெட்டில் அடிச்சாரு.
மிட் விக்கெட் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கொஞ்சம் ஃபீல்டருக்கு பால் போட்டுறான்னு சொல்லலாம்.
அங்கே நல்ல ஸ்டாப் கணபதி ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் குட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
ஒய்டு கொடுத்துருக்காங்க.
அகல
போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் பால்ல dot ball.
சிறப்பானது பந்து வீச்சு, dot Ball.
Dot ball பதிவு பண்ணியிருக்காரு குட்டி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
சிறப்பானது பந்து வீச்சு.
தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டத்திற்கான வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டு, ஆனால் ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போணுச்சு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
ஸ்டாப் பண்ணல ஃபீல்டர். பின்னாடி கணபதி இருக்காரு.
தடுப்பாளரை சற்று ஏமாற்றி
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டேஸ் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பானது பந்து வீச்சு. நோ பாலிற்கான ஒரு
Next one quality ஆனார். ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
பெருசான ஒரு திசையில தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான ஒரு வாய்ப்பு.
நல்லா ஸ்டாப் பண்ணார் ஒரு யங்ஸ்டர்.
அங்கே ஒரு தடுப்பாளர்கள் தடுத்து எறிவதற்கு ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க இங்கே பாஸ்டா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு இன்சைட் அவுட் மாதிரி ஆடி இருக்காரு.
மீண்டும் பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுவாங்க. அரவிந்த் வெரைட்டி பாலுக்கு போனாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்ட்ட இருந்து.
நல்லதொரு தடுப்பு அரவிந்த் அவர்களிடமிருந்து.
இது வரைக்கும் ரெண்டோட ஸ்டாப் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்க.
இரண்டு ஓட்டங்கள் பூர்த்தி.
ரெண்டு இதோட ஓவர் எண்டு.
இரண்டு அணியினர் வெற்றி பெற்று இரண்டாவது அணியாக பரிசினை உறுதி செய்யலாம்.
ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபது. இந்த ஓவர் கண்டிப்பாக மேட்ச் ஓவராக இருக்க போகுது. முக்கியமான பவுலர் யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா செல்லப்பன் அவர் வந்திருக்காரு இம்ப்ரெசிவாக.
அதனை தடுத்து நிறுத்தி பந்து வீசினால் வையாபுரிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்று பரிசினை தழுவி செல்லலாம்.
ஸோ கண்டிப்பாக இந்த டெத் ஓவர் போடுவார் அப்படின்னு நினச்சேன். முந்தின ஓவரே வந்திருக்காரு. ஸோ இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருக்காங்க எங்கள் வையாபுரிப்பட்டி.
தனக்காக மூன்றாவது
மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
சிறப்பானது பந்து வீச்சு, கேட்ச், சிறப்பானது ஒரு தடுப்பு.
ஆனால் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே.
கண்டிப்பாக விட்டிருந்தால்
செகண்ட் ஒன் ரொம்ப விலகி போயிருக்கு. ஸ்டாப்பும் பண்ணிட்டாங்க, அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா பாரதியனோட விக்கெட் காணா கூட ஆயிருக்கும்.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு நடுவர் அவர்களே.
ஒரு single plus wide. Next one battle பட்டு வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணார். கொஞ்சோண்டு தாங்க, இல்லைன்னா ஸ்டெம்பில் பட்டிருக்கோம். அஜித்தோட விக்கெட் காணா இருக்கும். நல்ல எஃபோர்ட் போடுறான்னு சொல்லலாம் பிகைந்த ஸ்டெம்பில் இங்கே.
ஒரு ஓட்டங்கள் நீங்க
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்குன்னு நினைக்கிறேன். எஸ், அஜித்தே சென்சிபிளாக நடந்துட்டாரு.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
பேட்ஸ்மேன் அம்பேர் விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே.
நல்லதொரு பந்து வீச்சு வையாபுரிப்பட்டி அணியினர்.
ஸோ முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே செல்லப்பன். பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையான ஆப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான ஒரு வாய்ப்பு.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
சிறப்பானது ஒரு தடுப்பு,
பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகம்னு நினச்சேன். கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு தடுப்புங்க. கண்டி
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்து கீப்பரும் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
சிறப்பானது பந்து வீச்சு, Dot ball.
Dot ball. Last one முக்கியமான பால் உள்ளே வந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சிறப்பானது பந்து வீச்சு, back to back dot ball over.
அகைன் ஒரு dot ball. What an over. Match ஓவராக சூப்பராக பிடிச்சி போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் செல்லப்பன்.
இது நேரம் மூன்று ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
இப்போ மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. மேட்சை ப்ரெஷருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
வையா உசிலங்குளம் அணியினர்
கொண்டு வந்துட்டாரு போன ஓவரில் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் செல்லப்பன். முதல் மூணு ஓவரும் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டிருக்காங்க.
இருபத்தி ஒன்னா இருபத்தி ஒன்று
கடைசி ஆறுக்கு பதினாலு.
ரெண்டுமே அவர் பேர் தானே.
அரவிந்த் வந்திருக்காரு. Muthupattinam Aravind.
okay,
First one first one first பாலே நேருக்கு நேர். சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு.
நேர்த்தியாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறிற்கான ஒரு வாய்ப்பா?
டிஸ்டன்ஸ் இருக்கா? அங்கே ஃபீல்டர்
கேட்சா உள்ளையா வெள்ளையா?
கேட்ச் பிடிச்சிருக்காங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லைன் நம்பர்ஸ்
அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே.
அண்ணே, நடுவர் பார்த்து சொல்லுங்களேன்.
ஸோ செக் பண்ணி கொடுக்க போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட் ஆகியிருந்தா மேட்ச் மொமெண்டா பவுலர் பக்கம் போகும்.
கேம் சேஞ்சிங் கேட்சா இருக்குமா அந்த கேட்ச்? கண்டிப்பா எக்ஸலன்ட் கேட்சுங்க. ஆனா ஆறா விக்கெட்டான என்ன சற்று நடுவர் அவர்கள் விக்கெட்டினை கொடுக்கிறார்.
விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர் இங்கே. ஃபர்ஸ்ட் பால்லே சரியான எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறி
ரெமணி இருக்கா அஞ்சு பாலுக்கு பதினாலு. நீ பேட்ஸ்மேனா பாலா ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுற்று பேட்டில் பால்ல நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானது பந்து வீச்சு,
விக்கெட்டு.
ரன் அவுட்.
வளத்துறாக்கோட்டை கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
விக்கெட் என்ற முறையில் தனது விக்கெட்டினை இழந்து வெளியேறுகிறார்.
ரெமணி இருக்கா நாலு பாலுக்கு பதினாலு. நீ பேட்ஸ்மேனாக வந்தார் ராஜ் நான் ஸ்ட்ரைக்கில் தான் இருக்க போகிறாரு. ஸ்ட்ரைக்கில் பாலா.
Third one பெரிய சுத்து, பேட்டில் பால்ல டாட் பால்.
சிறப்பானது பந்து வீச்சு, பேக் டு
மூணு பந்தையும் பேட்டில் ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க இப்போ.
நல்லதொரு பந்து வீச்சு,
மூணுக்கு பதினாலு match ball. Again குயிக்கோ delivery, one more dot ball பதிவு பண்ணியிருக்காரு பேக் டு பேக்.
சிறப்பானதொரு பந்து வீச்சுங்க. ஸ்லோவா வீசப்பட்ட
எங்க ரெண்டு பாலுக்கு பதினாலு. ஏந்தி விட்டுருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, நல்லதொரு தடுப்பு, ஒரு ஓட்டங்கள்.
அதே பட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா? எஸ், ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு பின்னாடி கேட்சை போஸ்டாருங்க இங்கே.
சிறப்பானது பந்து வீச்சு, விக்கெட்.
ஸோ மேட்ச் ஒன் இங்கே வையாபுரிப்பட்டி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே.
கண்டிப்பாக கடந்த வருடத்தில் இரண்டாவது சுற்றில் தனது அணியினை தோல்வி.